Meenakshi Faculty of Allied Health Science BSc Technology courses. Apply now.
Ranipet அருகே தனியார் சாலை அமைக்கும் நிறுவனம் 4 மாதங்களாக ஊதியம் வழங்கவில்லை என்று குற்றஞ்சாட்டி வடமாநில தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சதீஷ் இணைகிறார். விவரம் என்னவென்று அறிவோம். சதீஷ், வணக்கம். தொடர்ந்து இவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னையிலிருந்து பெங்களூரு வரை செல்வதற்காக பறக்கும் சாலைகள் அமைக்கும் பணிகள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கி தற்போது நடைபெற்று வருகின்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியிலிருந்து ஆந்திர மாநிலம் பலமனேரு வரை சாலை அமைக்கும் பணிகளை டிபி ஜெயின் என்ற தனியார் நிறுவனம் ஒப்பந்தம் எடுத்து அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்காக சோளிங்கர் அடுத்த உளியநல்லூர் பகுதியில் முகாம் ஒன்றை அமைத்து அங்கு 300க்கும் மேற்பட்ட வடமாநில இளைஞர்கள் தங்கி சாலை அமைக்கும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இவர்களுக்கு கடந்த சில 4 மாதங்களாக முறையாக ஊதியம் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இருவேளை உணவு மட்டுமே வழங்கப்படுவதாகவும் ஊழியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தங்களுக்கு நிலுவையில் உள்ள ஊதியத்தை வழங்க வேண்டும் என கூறி இன்று இந்த 300 ஊழியர்களும் அந்த நிறுவனத்தினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களுக்கு முறையாக உணவு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இது குறித்து தகவல் அறிந்த கொண்டபாளையம் போலீசார் அந்த பகுதிக்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் அளித்துள்ளனர். இதனால் போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Meenakshi Faculty of Allied Health Science BSc Technology courses. Apply now.